இன்னைக்கு போகிற தூங்கவே இல்லைங்க எங்களால்.
யாரு?
நீங்கள்
ஆமாம் அந்த
நான் தூங்க மாட்டேன்.
குட்டியா
ம்
போ போ
அத்தை பையில வந்து ஃபஸ்ட் ஃபஸ்ட் பையில
போ.
உங்கள்கிட்ட கொடுங்க.
ம் காலையில்
அம்மா போயிட்டாங்களா?
ம் அவங்களுக்கு கேட்கல.
ஏ தேங்காய் எங்கே வச்சோம்? தேங்காய் ஊற்று.
பிரிச்சுக்கிட்டே வருதாச்சு நான் ரொம்ப
தேங்காய் தான். ஏ இதுக்கு தேங்காய் தான், இதுக்கு தேங்காய் தான், மற்ற மருந்து கிடையாது. பிக்காது பிக்காது,
எப்படிக்குது?
வைக்காத.
அரிக்குது ஒரு மாதிரி.
அதே கொட்டிடும், அரைக்கத்தான் செய்யும். நீ இந்த இதுக்கு சொல்றியா? நான் உடம்பெல்லாம் வெந்து கிடந்தேன், நான் உடம்பெல்லாம் வெந்து கிடந்தேன்.
எப்படி வருது பாரு அதை பிச்சு பிச்சு இதுதான்.
எப்படி இருந்தேன் பத்தியா?
வாங்க வாங்க, லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சைலண்ட்டாக வாட்ச் பண்ணுறாங்க.
ஷார்ட் ஃபீல்டில் காமிக்கும் அதெல்லாம்.
ம் பார்த்துட்டே இருக்கோம்.
எத்தனை பேர்?
யாரு?
ஜீரோ நம்பர்ஸ்.
இன்னும் ஒருத்தர் கூட இல்லையா?
மணி என்ன ஆகுது?
ஒருத்தர் வந்து போயிட்டான். நான் கரெக்டான டைம் தான், ஒம்பது. சும்மா ஒரு கால் ஹவராச்சும் போடுவோம். அதான் ஒரு ஸ்டாண்ட் ஒன்று வாங்குங்க, கையிலேயே பிடிச்சி ஆட்டினா இருக்கு இல்லையா?
இப்போ வந்து
ஏ சாண்டி சீட்டு ஒன்று கிடந்துச்சு புதுசாக இல்லை?
லைக்
ஆ
Mister Rajesh Jessie Yadav hi.
Hi, வாங்க வாங்க,
Syed Kadir
welcome welcome போட்டிருக்காங்க.
welcome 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 வாங்க. எஸ் பாரதி, சண்டே ஸ்பெஷல் என்ன? You from video போடல, Sunday special video வெளியே விடலையா?
Sunday ஸ்பெஷல் பயங்கரமாக இருந்தது.
சண்டே ஸ்பெஷல் வந்து
பத்து பதினோரு பேர் பார்க்குறாங்க. நிறைய ஸ்பெஷல் இன்னைக்கு. விருந்தாக சாப்பிட்டோம் நாங்கள்.
போட்டி தொக்கு, கடம்பா தொக்கு, மீன் வறுவல், அப்புறம் தலைக்கறி, வேற
ம் தலைக்கறி சாப்பிட்டோம், கடம்பா.
சொன்னது சொல்கிறேன்.
போயிட்டே இருக்கு கமெண்ட்.
லைக் போட சொல்லு.
இந்த போடுங்க.
Your from நீங்கள்?
You from Tiruvallur.
Hi hi, வாங்க.
Sujith hi. கு King Romeo said hi.
Coco அது.
ஜில்லா சம்பி.
லக்கி.
ஸ்பெல்லிங் மிஸ்டர் என்ன? Lucknow. Sampathkumar hi my brother, என்ன பண்ணுறீங்க?
பண்ணுறீங்க பிரதர் அண்ணமா?
பிரதரா?
சிஸ்டருக்கு மாற்றி அனுப்பிச்சிட்டாங்க போல.
குமார் hi.
நாங்கள் சும்மா லைவ் போட்டுட்ருக்கோம். வாங்க வாங்க.
Nisha hi.
Hi.
Sunday special நீ.
Sunday special okay.
அது பண்ணக்கூடாது. அது பண்ணிகிட்டே இருந்தோன்னா அந்த ஐடிலேருந்து வந்துனே இருக்கும்.
Good night.
Good night. Hi hi.
எனக்கு தலைகறி வேண்டும்.
எனக்கு தலைக்கறி வேண்டும்.
வாங்க சாப்பிட்லாம், எங்கள் வீட்டுக்கு வாங்க.
உங்கள் பேர்? அக்கா சிஸ்வா ரெண்டு பேரும். ஆமாம்.
சிஸ்டர்ஸ் தான் நாங்கள். ஏ இது பண்ணுங்க பண்ணுங்க.
லவ் பண்ணுறவங்க
தேவையில்லாதெல்லாம் டவுட். எப்படி இந்த மாதிரி டவுட்லாம் வருது உங்களுக்கு?
மூஞ்ச பார்த்தா தெரியலையா உங்களுக்குலாம்?
ஆ லெஸ்பியன்ஸான்னு கேட்குறாங்க.
இல்லை, அடுத்து வேறு என்ன இருக்கு?
இந்த மாதிரி கமெண்ட் பண்ணுறதுனால எவ்வளோ கமெண்ட் படிக்க முடியாமலே போயிடுது.
எந்த ஊர்?
எந்த ஊர்?
திருவள்ளூர்.
திருவள்ளூர் நாங்கள்.
Hi sister. Hi sister, சாப்பிட்டீங்களா?
Hi hi.
சாப்பிட்டோம்.
ஏய் பொறுமையாக படி. பாவம் பொறுமையாக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க, படிப்பாங்க.
உங்கள் நேம் தெரிஞ்சுக்கலாமா? Hello everybody. எந்த ஊர் சொல்லுங்க? திருவள்ளூர். இனிய இரவு வணக்கம்.
நாங்கள் திருவள்ளூரில் இருக்கோம்.
இனிய இரவு வணக்கம்.
லைக் போட்டு விட்டேன் சகோதரி. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
Thank you. அதே ஐடி தான். சத்தமாக பேசுங்க, கேட்க மாட்டுது.
Okay okay.
சத்தமாக பேசு.
எப்போ இந்த படிக்கிற? வாழ்த்துக்கள்.
நாங்கள் நா நாமக்கல் மா மாவட்டம் ஞாபகம் இருக்கா?
நான் நாமக்கல் மாவட்டம் குமரபாளையம்.
சத்தமாக பேசுங்க.
நான் ஹிந்தி நினைக்கிறேன். இதில் ஹிந்தி தான்.
ம்.
எதிக்கோ புதிக்கோன்னு அனுப்புகிறாங்க. எங்களுக்கு ஹிந்திலாம் தெரியாது, தமிழ் ஒன்லி. வாழ்த்துக்கள் எல்லோருக்கும்.
Karthik hi, R K hi, Selvam hi. Karthik சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டோம்.
சாப்பிட்டோம். என்ன சாப்பாடு?
சொல்லுங்க, சத்தமாக பேசு.
நாங்கள் இன்றைக்கி வந்து என்ன சாப்பாடுனா,
எங்கே சத்தமாக பேசுறது? பேக் கமெண்ட் தான் வருது.
அப்படியா?
இன்றைக்கி வந்து தலைக்கறி, போட்டி, அப்புறம் வந்து கடம்பா எல்லாம் நாங்கள் நிறைய நான்வெஜ்லாம் இன்றைக்கி சமைச்சி
எல்லாமே அனுப்பிடுறாங்களா? ஒரே ஐடியா, நிறைய ஐடியா?
ஏ ஐடி.
சாப்பிட்டோம்.
ஒருத்தன் தானா?
ம் நிறைய நிறைய பேர் வர நான் முப்பத்தாறு பேர் இருக்காங்க இப்போ லைவ்ல.
வணக்கம் வணக்கம். எந்த ஊர் நீங்கள்? நாங்கள் திருத்தணி. ச்சே, செம்ம bad comment bad comment bad comment.
நீ திட்டி விடு.
வேறு வேலையே இல்லையா? பண்ணிக்கிட்டே இருக்காங்க. எவ்வளோ ஹைட் பண்ணியே இருக்கனால மெசேஜே வரல.
ஒரு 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 கண்டுக்காது கண்டுக்காது.
இந்த பொருள்
நாய்ங்களுக்கு வேறு வேலையே இல்லை போல. இதுக்கே உக்காந்து நிற்பானுங்க போல நாய்.
என்ன ரெண்டு பேருக்கும் படிக்க தெரியாதா? எப்படி பார்க்குறீங்க?
உங்களவா?
ஆமாம், நாற்பது பேர் பார்க்குறாங்கடி.
ம்
கிழகன்னு படிங்க.
நாற்பத்தி ஆறு. இது படி.
உங்கள் மூக்குத்தி அழகாக உள்ளது. எந்த பெண்களும் மூக்குத்தி அணிவது எனக்கு பிடிக்கும். நீங்கள் தவறான நினைக்க வேண்டாம் தோழி. முடிந்த உதவி லைக் போட்டுவிட்டேன். ரொம்ப ரொம்ப நன்றி பிரதர், ரொம்ப thanks.
ரொம்ப ரொம்ப நன்றி.
Manoj Joe man அப்படின்ற ஐடியிலேருந்து பண்ணியிருக்காங்க. கதிரேசன் கதிர் ஹாய்.
ஐயோ எவ்வளோ சாப்பிட்டீங்க அப்படின்னு கேட்டாங்க. நம்ம சாப்பிட்டோமேன்னு
எல்லாம் சும்மா ஒரு ஸ்பூன் தான்.
கலாய்க்கிறாங்கடிம்மா.
ம் ஹலோ ஹாய்ப்பா, சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டோம், நீங்கள் சாப்பிட்டீங்களா?
மட்டன் பிரியாணி சாப்பிட்டோம்.
Prabhu Sanjay hi. S Bharathi mutton biryani super super. அக்கா எந்த ஊர் நீங்கள்? திருவள்ளூர். திருப்பாலை வளர்மதி ஆண்டி வாங்க வாங்க. ஆண்டி எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கணேஷ் ஹாய். கொஞ்சமாக சாப்பிடுங்க.
கொஞ்சமாக தான் சாப்பிட்டோம் நாங்கள். என்ன மாடு மாதிரி முழிக்கிறீங்க? நாங்கள் கமெண்ட் பார்க்குறோம்.
சகோதரி நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கோம் ஆண்டி. நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உடம்பு பரவாயில்லையா இப்போது? தீபா சுப்பிரமணியன் ஹாய்.
நாற்பது பேர் பார்க்குறீங்க லைவு. லைக் போடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஓல்ட் is கோல்டுன்ற ஐடியில் வந்து மூஞ்ச கிட்டே வைக்காதீங்க, பயமாக இருக்கான்.
பயமாக இருக்குன்னா பார்க்காதீங்க. எந்த ஊர்? திருத்தணி. நாங்கள்
திருத்தணின்னு ஊர் பேர்லாம் சொல்லாத, பல கெட்டதுங்கெல்லாம் சுற்றிட்டு இருக்குங்க. திருவள்ளூர்னு சொல்லிட்டு போ, மாவட்டத்து பேர்.
ம் மாவட்ட பேர் சொல்லிடு, திருவள்ளூர்னு.
ம் வீடு பேர் தெரிஞ்சு என்ன பண்ண போகிறாங்க? வெறும் சாம்பார் இங்கே. சம்பத்குமார். நான்வெஜ் இல்லை போல உங்கள் வீட்டில். ஹலோ தங்கங்கள், உங்கள் பேர் என்ன? உங்கள் ஊர் என்ன? என்ன சாப்பிட்டீங்க?
ஊர் பேர் ஊர் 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 கேட்குறாங்க. ஊர் கேட்டு என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. அக்கா எந்த ஊர்?
சரி சொல்லு, திருவள்ளூர்.
நாங்கள் திருவள்ளூரில் இருக்கோம்.
அக்கா உங்கள் ஓட்டு ஆதரவு யாருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு? அதெல்லாம் சொல்லலாமான்னு தெரியலையே, அதெல்லாம் சொல்லக்கூடாது. சிஸ்டர்ஸா? ஆமாம். சுரேஷ் வேலுச்சாமி சிஸ்டர்ஸான்னு கேட்டிருக்காங்க. ஆமாம். ச சாரதா
ஷாலினி அவங்க அதே கேட்டிருக்காங்க.
சாரதா சகோதரி நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்காங்க சிஸ்டர்.
விஜய் அண்ணா பிடிக்குமா அக்கா?
பிடிக்கும்.
பிடிக்கும். அக்கா உங்கள் ஓட்டு யாருக்கு யாருக்குன்னு கேட்குறாங்க.
கண்டிப்பாக.
நெருங்கிட்டு வருங்களே நோட்டு.
ஓட்டு
நாங்கள் விஜய் அண்ணாக்கு தான் போடுவோம். உங்கள் நேம் சொல்லுங்க.
அவங்க என்ன கட்சி பிடிக்குதோ தெரியலையே. அதுக்கு ஒரு மார்க் கிடைக்கும் உங்களுக்கு.
என் பேர் ஜெயா, இவங்க பேர் சரோ.
ஆமாம், நீ மார்க் போகிறேன்னு சொன்னால் அதுக்கு ஒன்று கிடைக்கும்.
என்ன சா
இன்று சாப்பாட்டு தோழிகளில் சாப்பாடு வரிசை போடுகிறது, பறக்கிறது தான் வருது எல்லாத்தையும். இன்னைக்கு ஒரு புடி பிடிச்சி கூப்பிட்டு வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டீங்க.
ஒரு வெத்தலையை போடுங்க, ஒரு வெத்தலையை போடுங்க.
நைட்டு படுக்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு வெத்தலையை போடுங்க.
வெத்தலை போடுற பழக்கம் இல்லை. உங்கள் ஓட்டு இரட்டை இலை இலை சின்னம்.
இரட்டை இலை சின்னம்.
நாங்கள் எல்லாருக்குமே ஓட்டு போட்டிருக்கோம்.
Ganesh I new subscriber, I am new subscriber சொல்லியிருக்காங்க.
Thank you thank you. லைவில் இருக்கவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். கமெண்ட் மட்டும் பட்டு எத்தனை பேர் இருக்கீங்க, அவங்க பேச முடியல. நிறைய கமெண்ட் வந்துக்கிட்டே இருக்குது.
ஜஹீர் ஹுசைன் ஹாய் செட் ஹாய்ன்னு சொல்கிறாங்க.
Ganesh, I am fourteenth like. Thank you thank you brother.
Thank you thank you. அவங்களாம் லைவ் பார்க்குறாங்களா இல்லைன்னு தெரில.
சென்னைன்னு சொல்லுங்க. சூப்பர். சென்னை, ஆமாம் சென்னை தான் நாங்கள் அப்படியே வச்சுக்கலாம்.
திருத்தணி முருகன்.
திருத்தணி முருகன்.
சென்னைனா சென்னையில் நீங்கள் எங்கே அப்படி கேட்பாங்க.
ஆமாம். லவ்லி லொப்ரினோ ஹாய்.
வடபழனி சொல்லுங்கள் சென்னைன்னா, ஆனால் திருவள்ளூர் சொல்லுங்கள்.
கம்முனு கம்முனு கண்டுக்காத.
அதுக்குன்னே உக்காந்துப்பானுங்க போல.
தமிழ் செல்வன் நூ டேக் படிக்கிறீங்களா? ஆமாம், ஸ்கூல் போகிறோம். ஹாய் தோழி, நீங்கள் இருவரும் அழகாக இருக்கிறீர்கள். யார் அக்கா யார் தங்கை?
நான் அக்கா, அவ தங்கை.
விஜய் நாகர்கோவில் ஹாய்.
வாழ்த்துக்கள் சகோதரி.
ஒரு நிமிஷம் இரு. அதுக்கு என்னத்துக்கு வா அடுத்த வார்த்தை வேறு மாதிரி வரும். அதுக்கு நோ பொலிட்டிக்ஸ்.
சாரதா முகத்தை காட்டுங்க.
சாரதா கொஞ்சம் முகத்தை காட்டுங்கள்.
காட்டுவாங்க காட்டுவாங்க.
ட்வின்ஸா இல்லை அக்கா தங்கச்சி?
வருவாங்க வருவாங்க சொல்லுங்க.
இது பண்ணு லாஸ்ட்டு. ஏஎஸ்கே ஹாய். இது பண்ணு. இல்லை இல்லை இரு இரு, நான் தொடலை சரியா பண்ணு. ராமன் வேணு, ரோமன் வேணு சகோதரி வாங்க வாங்க, நல்லா இருக்கீங்களா?
சகோதரி வாங்க வாங்க வாங்க. மதியானம் கூட நம்ம லைவ் போட்டுருந்தோம், நீங்கள் வந்திருந்தீங்க. லைவ்ல இருக்கவங்களாம் லைக் போடுங்க.
உங்களுக்கு நெட்டு இல்லையா? ஒய்ஃபை கனெக்ஷன் இருக்கு வீட்டில்.
முப்பது பேர் லைக் பண்ணிட்டாங்க.
இரு. யூடியூப் உலகில் நிலைக்க சேனல் நடத்துபவர் ஆரோக்கியமான விவாதங்களை ஆதரிக்க வேண்டும். மோசமான கமெண்ட் இடுபவர்களுக்கான பதில்கள் அதிகமானால் நல்ல விவாதங்கள் கவனிக்கப்படாமல் போனால் சேனல் நிலையாற்ற நிலையாற்றதாகிவிடும். கரெக்டாக தான் சொல்லியிருக்கீங்க. அந்த மாதிரி பண்ணுறாங்க, நம்மளை என்ன பண்ணுறது? எத்தனை பேரை ஹைட் பண்ணிகிட்டே இருக்கோம் பாருங்கள்.
Hello madam.
இந்த வினோத்குமார்ன்றவன் ட்விட்டரு ட்விட்டர்லாம் சொல்கிறாங்க. எதுக்கு தேவையில்லாத வேலை? ட்விட்டர்னா என்னன்னே எங்களுக்கு தெரியாது முதல்ல.
என்ன சொல்கிறாங்க?
ட்விட்டர் இருக்கான்னு கேட்குறாங்க.
இல்லை சேனல் இது இன்னொரு சேனல்
யூடியூப்பில் வந்து நல்ல பதிவு தான் எடுக்கிறோம். இதில் வந்து பேட் கமெண்ட் பண்ணுறாங்களே, அவங்களால நல்ல பதிவு பேச வரவங்களோட கவனம் சிதறுது அப்படின்னு சொல்கிறாங்க.
அவங்களுக்கு சொல்கிறாங்களா?
சொல்கிறாங்க, பொதுவாக சொல்கிறாங்க.
நெட் ஃப்ரீ தானா?
இது படி.
நல்லதான் படி.
காதலிக்க முன்னும் காதலி பாசத்தை வீசுவாள், மனைவியாகும் போது பாத்திரத்தில் பாத்திரத்தை வீசுவாள். என கொடுமை, என்ன கொடுமை தங்கச்சி.
Hi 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 hi. லைவ்ல இருக்க எல்லாருக்கும் ஹாய். இதே மாதிரி தான் இப்படி வந்தது ஃபஸ்ட்டு. அழுத மாதிரி இருந்த அடுத்து என்ன கமெண்ட் வரும் பாருங்க.
அக்கா விஜய் அண்ணா பிடிக்குமா அக்கா?
பிடிக்கும் பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும் விஜய் அண்ணாவை.
பிடிக்கும் பிடிக்கும் பிடிக்கும். இருவரும் இணைந்த அழகான தேவதை.
இவங்க விஜய் ஃபேன்ஸ் போல, விஜயை பற்றி தான் கேட்டுன்னு இருக்காங்க.
ஆ, விஜய் அண்ணா பிடிக்குமா அக்கா?
விஜய் அண்ணா ரொம்ப ரொம்ப பிடிக்கும், டான்ஸ் பிடிக்கும். ஆமாம் வந்து.
தங்கச்சி சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டோம்.
சே.
இரவு வணக்கம் செல்வராஜ் பொள்ளாச்சி. இரவு வணக்கம்.
இரவு வணக்கம் அக்கா. உங்கள் ஓட்டு ஆதரவு யாருக்கு? வேணா, நீங்கள் நாங்கள் கேட்டு பதில் சொல்லிட்டோம். நீங்கள் திரும்பி திரும்பி அதே கேட்குறது எங்களுக்கு பயமாக இருக்குது.
ஹாய் தங்கச்சி. ஹுசைன் ஜஹீர் ஹாய். நலமா தங்கச்சி? நல்லா இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஹாய் நலமா.
தற்கொலைகள் இரண்டு பேருமே
எது படிக்கிறேன்?
இந்த மாதிரி இருக்கெல்லாம் படி.
இது வேண்டாம், எதுக்கு பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும்.
ம் ஓ, அது என்னதான் உனக்கு வேலைன்னு தெரியல.
நீங்கள் எந்த ஊர்? நாங்கள் சென்னை.
தெரிஞ்சு உனக்கு எதனா பண்ணுவாங்க.
ஏய் வேணாம், லைவ் க்ளோஸ் பண்ணிடலாம், ரொம்ப வருது.
ஒரு நிமிஷம்.
பா ஐம்பது பேர்கிட்ட வாங்க.
ஒருத்தன் தான் போகிறான், நிறைய பேர் போகிறான்.
வரைக்கும் பதினஞ்சு பேர் மேலே போய்
I am new சப்ஸ்கிரைபர் அக்கா. Like done thirty three.
வந்துருந்தா இருக்க, அப்படியே வச்சு விட்டுறேன்.
கியூட் பாய், சூப்பராக லைவ் போடுறீங்க.
சூப்பராக லைக்.
உங்களை எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நன்றி நன்றி.
ரெண்டு அக்காவுக்கும்
இரவு வணக்கம். இரவு வணக்கம்.
சென்னையில் எங்கே? ஹாய்.
பத்தியா? சென்னை சொன்னால் சென்னையில் எங்கேன்னு கேட்பாங்க.
நீங்கள் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டோம்.
சே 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 நாயா what.
You are from?
Night என்ன சாப்பாடுக்கா?
அதே தான்.
நைட்டுக்கு அதுதான். சண்டேன்றதுனால நான்வெஜ் தான் ஸ்பெஷல்.
சரி சரி, வாங்க இட்லி சாப்பிடலாம்.
என்ன பார்த்தாங்கன்னா அப்புறம் கருப்பனை சுற்றி போகல அப்படின்னு.
சாப்பிட்டீங்களா? சாப்பிடணும் இனிமே தான். I am from Kerala. தப்பாக நினைக்காதீங்க, சும்மா தான் கேட்டேன். Hi hi sisters, hi. ரொம்ப நன்றி எங்களது அன்பு மலர்கள்.
லைவ்ல இருக்கவங்களாம் லைக் போடுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
இரவு வணக்கம். You are from? சொல்ல விருப்பம் இருந்தால் சென்னையில் எங்கன்னு சொல்லுங்கள். நாங்கள் முதல்ல சென்னையே கிடையாது. Had your dinner? Hi தங்கச்சி, நலமா? நல்லா இருக்கும். Already subscribe and like.
Thank you thank you. Delete பண்ணுது.
Salem Sahay.
Hi.
தங்கச்சி என்னடா ஸ்பெஷல்?
சண்டே தான் ஸ்பெஷல்.
அக்கா வணக்கம். ஹலோ. லைக் போட்டு விட்டேன். Thank you.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. லைவ்ல இருக்கவங்களாம் லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் போட்டவங்களுக்குலாம் ரொம்ப நன்றி.
சேனலுக்கு ஒரு கமெண்ட் போட சொல்லி சப்போர்ட் பண்ணுறேன்.
நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்களா?
ம்.
ம்.
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன், ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன்.
பிரதரா சிஸ்டரான்னு கமெண்ட் பண்ணிட்டு போயிடுங்க.
பேட் கமெண்ட் படிக்காமல் நல்ல கமெண்ட் மட்டும் படிங்க.
பேட் கமெண்ட் நாங்கள் படிக்கவே மாட்டோம் முக்கால்வாசி.
சண்டே எல்லாருக்கும் ஸ்பெஷல். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க தங்கச்சிகளா?
நாங்கள் நிறைய சாப்பிட்டோம் இன்றைக்கி. மட்டனு, சிக்கனு, மீன் எல்லாம் சாப்பிட்டோம்.
நல்லது மாத்திரை.
என்ன சிக்கன் மட்டும் எக்ஸ்ட்ரா சொல்லிருக்கோண்ணா. நீங்கள் எந்த ஊர்?
ஹாய், உங்கள் பேர் என்ன? நீங்கள் இரட்டையர்களா? இல்லை, அக்கா தங்கச்சி.
நீங்கள் எந்த ஊர் சொல்லு.
திருவள்ளூர்
திருவள்ளூர் திருவள்ளூர் திருவள்ளூர்.
திருவள்ளூரில் இருக்கோம் நாங்கள். லைவில் இருக்கவங்களா லைக் போடுங்க, நம்மளுக்கு நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
குமரேசன் வணக்கம்ங்க.
அவர் படிச்சிருந்தாங்க சொல்லிட்டேன்.
உங்கள் ரெண்டு பேர் மூக்குத்தியும் சூப்பர்க்கா. எப்படி இருக்கீங்க? நலமா நீங்கள்? நாங்கள் நல்லா இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? I like your nose ring. Thank you. Good night, sweet dreams, take care. Good night, thank you. Like வந்ததுக்கு ரொம்ப நன்றி.
லைக் போடுங்க. லைவ்ல இருக்கவங்களா நம்மளுக்கு லைவ் போடுங்க, லைக் போடுங்க.
நான் நலமாக இருக்கேங்க.
சரி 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 சரிப்பா, வேண்டாயா.
Hi how are you?
சரி சரி, ஓடு ஓடு ஓடு. சரி சரி சரி.
ஃபோன் எடுத்துங்களேன்.
சரி, கொஞ்ச நேரம் தனியாக படுத்து கொடுக்கலாமா? ஒருத்தர் கீழே இல்லை, கீழே படுத்துட்டோம்னா
ஃபோன் எடுத்துக்க.
ஹாய்க்கா, how are you போட்டு ஸ்டிக்கர்ஸ்
எந்திரிக்க மாட்டாங்க, நல்லா தூங்குறாங்க.
ஃபோன் எடுத்து கை.
சூப்பர். தக்கு என்ன சிரிக்குது தா?
தம்பி தம்பி வந்து
டைம்ல
போ போ. தூங்கல இன்னும் காலையிலேருந்து.
முடிஞ்சிச்சு.
தூங்க மாட்டாங்க.